இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். துணையாளருக்கு காத்திருப்போம். சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபது. நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவர். பொதுவாகவே நாம் எங்கேயாவது செல்ல வேண்டுமானால் நம்மோடு கூட யாராவது துணைக்கு வர வேண்டும் என்று நாம் விரும்புவதுண்டு. அப்படி யாரையாவது அழைக்கும் போது அவர்கள் வர முடியாமல் ஏதோ ஒரு காரணத்தினால் நம்மை தவிர்த்திருக்கலாம். தனியாக பயணிக்க வேண்டிய சூழ்நிலையில் நம்முடைய மனநிலைமையில் பல காரியங்கள் குழம்பும்படியாக நம்மை செய்திருக்கும். நமக்கென்று யாரும் இல்லையே, நாம் எப்படி இந்த காரியங்களை தனித்திருந்து செயல்படுத்துவது, நமக்கு உதவியாக ஒத்தாசையாக ஒருவர் கூட இல்லையே என்று ஏங்கியிருக்கலாம். இன்று நாம் புரிந்து கொள்வோம், அவரே நமக்கு துணையாக இருக்கின்றார். நாம் சிறுமையும் எளிமையுமானவர்கள், கர்த்தரோ நம்மேல் நினைவாயிருக்கிறார். தனித்திருந்து போராட முடியாத செயல்களில் அவரே கூட இருந்து செயல்படுகிற தேவனாக இருக்கின்றார். எனவே நாம் எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் அவர் நமக்கு ஆலோசனை தரும்படி கர்த்தருக்காக அவர் சமூகத்தில் காத்திருப்போம். அவர் நம் அருகிலிருந்து நமக்கு துணை செய்கிறவராக, ஆறுதல் அளிப்பவராக நம்மோடு வருகிறார் என்ற விசுவாசத்தோடு கடந்து செல்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே எங்கள் துணையாளராக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.